ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في المحكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. صدق الله العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் எமது உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்லாசியும் எம் அத்தனை பேர் மீதும் நின்று நலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, வாரந்தோறும் நாம் இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் எழுதிய அர்பஈன நவவியா என்ற சிறிய கிதாபினுடைய ஹதீஸுகளை, அதனுடைய விரிவுரைகளை பார்த்து வருகிறோம். சென்ற வாரம் அமல்களுக்கெல்லாம் அடிப்படை அந்நீயா, நீயத் என்று அறிந்து கொண்டோம். அதே தொடரிலே இரண்டாவது ஹதீஸாக ஒரு அற்புதமான ஹதீஸ் சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன என்பதை மிகவும் அற்புதமாக பரிமாறிக்கொண்டு கொண்ட ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹதீஸை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள், பைனமா நஹ்னு ஜுலூசுன் இன்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு தடவை நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னிதானத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்த பொழுது, அமர்ந்து கொண்டிருந்த பொழுது, அவர்களும் மற்றைய சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்வுடைய தர்ஸிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள், சபையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது தலா அலைனா ரஜுலுன், திடீரென்று ஒரு மனிதர் அங்கு தோற்றம் தந்தார். ஷதீது பயாது சியாபி வ ஷதீது சவாது ஷஅர், மிகவும் வெண்மையான உடை அணிந்தவர்களாக, தலைமுடி மிகவும் கருத்த நிலையிலே ஒரு வித்தியாசமான மனிதர் அங்கு வருகை தந்தார். திடீரென்று வருகை தந்தார்கள். இந்த நேரத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அங்கிருந்த சஹாபாக்களும் ஆச்சரியம் அடைந்து விட்டார்கள். என்னவென்று சொன்னால், லா யுரா அலைஹி அசருஸ் சஃபர், ஒரு மனிதர் திடீரென்று அங்கு வருகை தந்தால் அறியாத தெரியாத மனிதர், ஒன்று வேறு ஏதாவது ஒரு ஊரிலிருந்து ஒரு நாட்டிலிருந்து வருகை தந்திருக்க வேண்டும். அப்படியான எந்த அடையாளமும் அடையாளமும் இல்லை. லா யுரா அலைஹி அசரு சஃபர் வலா யஅரிஃபுஹு மின்னா அஹதுன், எங்களில் யாருக்கும் அவரை தெரியாது, இதுக்கு முந்தி கண்டதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைமுடி ரொம்ப கருத்த நிலையில வெள்ளை வெள்ளேர்ந்து உடை அணிந்தவர்களாக, புது உடை அணிந்தவர்களாக அங்கு வருகை தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சஹாபாக்கள் அங்கு ஆச்சரியம் அடைந்தார்கள். இப்பொழுது வருகை தந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹத்தா ஜலச இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மத்தியிலே போய் உட்கார்ந்துட்டாங்க முன்னால அந்த மனிதர். ஃபஅஸ்னத ருக்பத்தைஹி இலா ருக்பத்தைஹி வ வலஅ கஃபைஹி அலா ஃபஹ்தைஹி, அவர்களுடைய ரெண்டு முட்டக்கால முட்டுக்கால்களையும் ரசூலுல்லாஹ்வுடைய முட்டுக்காலோடு சேர்த்து வைக்கிறாங்க. வ வலஅ கஃபைஹி அலா ஃபஹ்தைஹி, அவர்களுடைய ரெண்டு கையையும் ரசூலுல்லாஹ்வுடைய தொடைக்கு மேலே வைக்கிறாங்க. அப்ப இதுல ஒரு ஆலிமும் முத்தஅல்லிமும் எந்த முறை எவ்வாறு ஒழுக்கமாக ஒரு ஆலிமுக்கு மத்தியிலே ஒரு முத்தஅல்லிம், ஒரு மாணவன் ஒரு ஆசானுக்கு முன்னிலையிலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தை அந்த இடத்திலே கற்றுக் கொடுக்கிறார்கள். சஹாபாக்களும் கற்றுக்கொண்டார்கள், நமக்கும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். நேருக்கு நேரா அவர்களுடைய முட்டுக்கால்களை இரண்டையும் ஒன்றோடு ஒன்று இணைத்தவர்களாக, இரண்டு கைகளையும் அவர்களுடைய துடையிலே வைத்தவர்களாக சில கேள்விகளை அங்கு முன்வைக்கிறார்கள். சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வகால யா முஹம்மத், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள் யா முஹம்மத், யா முஹம்மத் என்று சொன்னதோட சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். இப்ப யாராவது ஒரு தெரிஞ்ச மனிதர் தானே வந்து பேரை சொல்லி சொல்லணும், இதுவரைக்கும் கண்டதும் இல்லை பார்த்ததும் இல்லை, தூரத்திலேருந்து வர்ற எந்த அடையாளமும் இல்லை, இப்படியான ஒரு மனிதர் வந்து யா முஹம்மத் என்று சொன்னதோட சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், யாராயிருக்கும் இந்த மனிதர் அப்படின்னு ஆச்சரியம் அடைந்தார்கள்.
சொன்னார்கள், ஃபஅக்பிர்னி அனில் இஸ்லாம், இஸ்லாத்தை பற்றி எனக்கு சொல்லுங்கள். ஃபஅக்பிர்னி அனில் இஸ்லாம், யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க ரசூலுல்லாஹ் இடத்துல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் இஸ்லாம், இஸ்லாம் என்றால் அன் தஷ்ஹத அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்கு வேறு யாரும் நாயன் யாரும் இல்லை, முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய திருத்தூதர் என்று நீங்கள் சாட்சி சொல்வதாகும். வ துகீமஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது. வ துஅதிய ஸகா, ஜகாத்தை நிறைவேற்றுவது. வ தசூம ரமலான், ரமலான் மாதம் வந்தால் நீங்கள் நோன்பு வைப்பது. வ தஹுஜ்ஜல் பைத்த இனிஸ்ததஅத இலைஹி சபீலா, நீங்கள் கஅபத்துல்லாஹுவை சென்று ஹஜ் செய்ய வேண்டும், போக்கு போக்குவரத்துக்குரிய வசதி இருந்தால், சக்தி பெற்றால் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கேள்விக்கு பதிலாக சொல்லுகிறார்கள், சொல்லிக் கொடுக்கிறார்கள். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், சதகத்த சதகத்த, உண்மை சொல்லிவிட்டீர்கள். இப்ப இருந்த சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். கேள்வியை கேட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது நீங்கள் அதை உண்மையாகத்தான் உண்மையே சொல்லிவிட்டீர்கள் என்று சொல்வதாக இருந்தால் இவர் யாராக இருக்கும் என்று மேலும் அவர்களுக்கு சஹாபா பெருமக்களுக்கு சந்தேகம். இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதில் சொன்னதோட கது சதக்த என்று சொன்னதோடு ஃபஅஜிப்னா லஹு யஸ்அலுஹு வ யுஸத்திகுஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார், ஃபஅஜிப்னா லஹு, நாங்கள் ஆச்சரியம் அடைந்தோம். ஒரு விடயத்தை தெரியாது என்று தெரியவில்லை என்று கேள்வி கேட்கிறார்கள். அந்த கேள்விக்கு பதிலை சொல்லி முடித்ததோடு ஆமாம் நீங்கள் உண்மையைத்தான் சொல்லிவிட்டீர்கள் என்று சொல்லுவதாக இருந்தால் எங்கள் நாங்கள் ஆச்சரியம் அடைந்தோம் என்று உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் சொல்கிறார்கள். மீண்டும் அவர்களுடைய கேள்வியை தொடர்கிறார்கள். ஃபஅக்பிர்னி அனில் ஈமான், ஈமான் என்றால் என்ன என்று சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்ட பொழுது அல் ஈமானு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் ஈமானு, ஈமான் என்றால் அன் துமின பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா. ஈமான் என்றால் நீங்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்வதாகும். அன் துமின பில்லா, நீங்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்வது. வ மலாயிகத்திஹி, அவனுடைய மலக்குமார்களை ஈமான் கொள்வது. வ குத்துபிஹி, அவனுடைய வேதங்களை ஈமான் கொள்வது. வருசுலிஹி, அவனுடைய ரசூல்மார்களை ஈமான் கொள்வது. வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, கதிர் ஷர்ராக இருந்தாலும் ஹைராக இருந்தாலும் அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து வந்தது என்று அதனையும் ஈமான் கொள்வது, நம்புவது. அல்லாஹுடைய கதா கதிர், அல்லாஹுடைய ஏற்பாடு ஒன்று நடந்துவிட்டது என்று சொன்னால் அது ஷர்ராக இருந்தாலும் ஹைராக இருந்தாலும் அல்லாஹுடைய நாட்டப்படிதான் இதில் நிகழ்ந்திருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். அதுதான் ஈமான். அப்ப ஆறு விஷயத்தை, முதலாவது இஸ்லாத்தை பற்றி சொன்னார்கள், இரண்டாவது ஈமானை பற்றி சொல்லுகிறார்கள். இஸ்லாம் அதாவது நமது புனிதமான தீனுல் இஸ்லாம் மூணு படித்தரங்களை கொண்டது. அதுல முதலாவது இஸ்லாம், இரண்டாவது ஈமான், மூன்றாவதாக அவர்கள் கேட்க போகிற கேள்வி இஹ்சான். இஸ்லாம் என்றால் என்ன? கலிமா ஷஹாதா மொழிவது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன, இது வாயால மொழிகிறது, வெளிப்படையான அமல், அப்படித்தானே? தொழுகை, தொழுகை வந்து நம்ம நாலு ரக்காத்தா இரண்டு ரக்காத்தா மூன்று ரக்காத்தா என்று வெளிப்படையாக தொழுகிறோம், இது இஸ்லாம். ஜகாத்து, நம்மகிட்ட வசதி இருந்தால் ஜகாத்து கொடுக்கிறது, இது இஸ்லாம். அதே போல நோன்பு நோக்கிறது தெரிஞ்ச விஷயம், ஹஜ் செய்கிறது, இதெல்லாம் அமால் தாஹிரியா அமல்கள், தாஹிரான அமல்கள், மற்ற மனிதர்களுக்கு தெரிந்த அமல், மற்ற மனிதர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அமல் மற்றவர்களோடு தொடர்புபட்டது, அப்படித்தானே? ஜக்காத்து கொடுக்கணும்னா அந்த ஜக்காத்தை இன்னொருத்தருக்கு கொடுக்கணும், எப்படியாவது யாருக்காவது தெரியுதானே அது. அப்ப இது அமால் லாஹிரியா, இஸ்லாம் என்பது வெளிப்படையான அமல்களை கொண்டது. அல் ஈமான் அமால் பாத்தினியா, ஈமான் என்பது உள்ளத்தால் ஈமான் கொள்ளக்கூடியது. அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ்வுடைய சிஃபா அஸ்மா சிஃபாத்துகளை ஈமான் கொள்வது, அல்லாஹ்வுடைய சக்தியை, அல்லாஹ்வுடைய வல்லமையை, அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதையெல்லாம் நாம் ஈமான் கொள்வதுதான் ஈமான். அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம் தொண்ணூத்தொன்பது திருநாமங்கள் இருக்கிறது. படைப்பவனும் அவன்தான், அழிப்பவனும் அவன்தான், உயிர்ப்பிப்பவனும் அவன்தான், மௌத்தாக்குபவனும் அவன்தான். எல்லா விடயத்தையும் நிகழ்த்துவன் நிகழ்த்துபவன் அவன் என்பதை ஈமான் கொள்வது. அதான் அன்து மின பில்லா, அஸ்மா சிஃபாத்துகளை ஈமான் கொள்வது.
சூரா பக்ராவிலே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆயத்து, ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர் வல் கத்ர் கைரிஹி வ ஷர்ரிஹி. அல்லாஹ் குர்ஆனிலே திருமறையிலே இந்த இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த ஈமான் அமைந்திருக்கிறது. மலக்குமார்களை கொண்டு ஈமான் கொள்வது, மலக்குமார்கள் கொண்டு ஈமான் கொள்வது. மலக்குமார்கள் நம்ம கண்ணால பார்க்கிறோமா? யாருக்காவது மலக்கு இப்படித்தான் இருப்பார்னு தெரியுமா? தெரியாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மனிதர்களுடைய தோற்றத்திலே வந்து செல்வது வழமை. இந்த சந்தர்ப்பத்திலே வித்தியாசமான ஒரு மனிதருடைய தோட்டத்திலே வந்தார்கள். வழமையாக திஹியத்துல் கல்பி என்று சொல்லக்கூடிய சஹாபியுடைய தோட்டத்திலே தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையிலே காட்சியளிப்பார்கள். ஆனால் மொத்தத்திலே மலக்குமார்கள் யாருக்கும் தெரியுமா எத்தனை மலக்குமார்கள் இருக்கிறார்கள் என்பதை? எண்ணில் அடங்காதவர்கள். வமா யஅலமு ஜுனூத ரப்பிக், அல்லாஹ்வுடைய ஜுனூத் படை பட்டாளங்களை யாராலையும் அறிய முடியாது. இல்லாஹுவ, அல்லாஹுவை தவிர மலக்குமார்களை, மலக்குமார்களுடைய சக்திகளை யாராலையும் கணக்கிட முடியாது, அறிய முடியாது. இதை நாம் நம்ப வேண்டும். இந்த ஈமானின் மூலமாக அமல் இபாதத்துகளை எமக்கு இஸ்லாம் வலியுறுத்துகிறது, தூண்டுகிறது. இப்ப மலக்குமார்கள் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு மலக்குமார்களுக்கும் அல்லாஹு தாலா தனிப்பட்ட முறையிலே டியூட்டிகளை கொடுத்திருக்கிறார். ரகீப் அதீத் அவர்களுடைய வேலை, வமா யல்ஃபலு மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நம்ம என்ன ஒரு வார்த்தையை பேசினாலும் ரகீப் அதீத் என்று சொல்லக்கூடிய இரண்டு மலக்குகள் வலது பக்கமும் இடது புறமும் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். அப்ப நமக்கு அந்த இடத்துல நம்ம எதை பேசினாலும் எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்றால் நல்லதைத்தான் பேச வேண்டும் என்பது இங்கு நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. நாம் நமக்குள்ளேயே நாம் என்ன என்ன செய்கிறோம், ஏற்படுத்திக் கொள்கிறோம். தீயதை பேசினால் நமக்கு தீமை எழுதப்படுகிறது, நன்மையை பேசினால் நமக்கு நன்மை எழுதப்படுகிறது. ஆகவே நமக்கு நன்மைதான் தேவை, நாம் நன்மையைத்தான் பேச வேண்டும் என்று இங்கு நன்மையின்பால் தூண்டப்படுகிறது. இந்த ஈமான் மலக்குமார்களை கொண்டு ஈமான் கொள்வது. நாம் மரணித்த பிறகு கபருக்குள்ளே கொண்டு போய் நம்மை வைக்கிறார்கள். இரண்டு மலக்குமார் வாராங்க, முன்கர் நக்கீர். இதை நாம் நம்ப வேண்டும்.
கபர் என்று ஒன்று இருக்கிறது, கேள்வி கணக்கு என்று ஒன்று இருக்கிறது. முன்கர் நக்கீர் கேள்வி கேட்பார்கள், மர் ரப்புக்க ஒமன் நபியுக்க ஒமா தீனு தீனுக்க என்றெல்லாம் கேள்வி இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். ஆக நமது வாழ்க்கையை சரியாக, நேராக, சீராக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் எமக்குள்ளேயே ஒரு தூண்டுதலை ஏற்படுத்திக் கொள்வோம். ஆக அல்லாஹுவை கொண்டு, மலக்குமார்களை கொண்டு, அவனது வேதங்களை கொண்டு, ரசூல்மார்களை கொண்டு, நன்மை தீமையை கொண்டு அனைத்தையும் நாம் நம்ப வேண்டும். இதுதான் ஈமான். நம்புவதோடு அமல் இபாதத்துகளிலே நாம் ஈடுபட வேண்டும். அமல் இபாதத்தின்பால் இந்த ஈமான் எம்மை தூண்டுகிறது என்பது இந்த இடத்திலே எமக்கு இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. நீண்ட ஹதீஸ். மூன்றாவதாக ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபஅக்பிர்னி அனில் இஸ்லா அனில் இஹ்சான். மூன்றாவது படித்தரம், இஹ்சான் என்றால் என்ன என்று எனக்கு சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இஹ்சான், இஹ்சான் என்றால் அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தரா. இது மூன்றாவது படித்தரம். முதலாவது படித்தரம் இஸ்லாம், வெளிப்படையான அமல். இரண்டாவது படித்தரம் ஈமான், அது உள்ரங்கமான அமல், எமது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. மூன்றாவது அல் இஹ்சான். இஹ்சான் என்றால் அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தரா, நீங்கள் அல்லாஹுவை வழிபட வேண்டும், வணங்க வேண்டும். நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் கஅன்னக தரா, அல்லாஹுவை நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற உணர்வோடு நீ செய்ய வேண்டும். எப்படி? அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தரா, நீங்கள் எந்த ஒரு அமலை இபாதத்தை செய்தாலும், நான் கடந்த பயானிலே சொல்லியிருக்கிறேன், நமது எந்த ஒரு செயலும் நிய்யத்தோடு, அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ற இஹ்லாஸோட நிய்யத்தோடு நாம் அந்த அமலை செய்யும் பொழுது, ஒரு வேலை வெட்டியை செய்யும் பொழுது அது இபாதத்தாக மாறுகிறது. அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தரா, நீங்கள் அதை செய்யும் பொழுது அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நீங்கள் அந்த அமலை செய்ய வேண்டும். அது இஹ்சான், அதுதான் இஹ்சான். இது மூணாவது படித்தரம். ஃபைல்லம் தக்குன் தராஹு, நீங்கள் அல்லாஹுவை பார்க்கவில்லை என்று இருந்தால் ஃபைன்னஹு யராக், அல்லது அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற நினைப்போடு நீங்கள் அந்த அமலை செய்ய வேண்டும். ஒன்று, நீங்கள் அல்லாஹுவை பார்க்கிறீர்கள் அல்லது அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற நினைப்போடு எந்த ஒரு அமலை இபாதத்தை செய்தாலும் நீங்கள் செய்ய வேண்டும்.
இந்த தரஜாவை அடைந்தால் நபிமார்கள், சுஹதாக்கள், சித்தீகீங்கள், சாலிஹீங்கள், வலிமார்களுடைய அ-, அந்தஸ்தை அடைந்து விடுகிறார்கள். நபிமார்களுடைய அந்தஸ்தை நம்ம அடைய முடியாது. சாலிஹீங்கள், சித்தீக்கங்கள், சுஹதாக்கள் இவர்களுடைய அந்தஸ்தை இந்த நினைப்போடு இந்த தரஜாவை அடைந்தால் அடைந்து விடுகிறார்கள். இதுதான் இஹ்சான். நாம் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த இஹ்சானுடைய தரஜாவுக்கு முயற்சி செய்ய வேண்டும். முடியாது என்று நாம் நினைக்கக்கூடாது, முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா நாடினால் அந்த அந்தஸ்தை அடைய வைப்பான் என்ற நினைப்போடு எமது ஒவ்வொரு அமல் இபாதத்துகளையும் நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, கனவான்களே, நேரம் இட இடம் கொடுக்கவில்லை, இது நீண்ட ஹதீஸ். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை அடுத்த வாரத்திலே நாம் பார்ப்போம். இதனோடு நிறுத்திக் கொள்வோம். நாம் பேசக்கூடிய அனைத்து பேச்சுகளையும் அல்லாஹு தாலா அமல் இபாதத்துகளை தூண்டக்கூடிய பேச்சாக மாற்றி அதன் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கத்தை, அமல் இபாதத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் எம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு.